அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் நான் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் அமைய போகிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் மிகவும் அற்புதமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு செல்வது மட்டுமல்லாது இங்கு உச்சம் பெறுகிறாருங்க ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல். எனவே ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுவதற்கான பிள்ளையார் சுழியாக அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல கிரக மாறுதலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது, அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் நான் ரெடி தான் வரவா, சுக்கிரன் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பணிகள்ல புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்குரிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு, சூரியன் மற்றும் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. மொத்தமாக நான்கு கிரகநிலைகள் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கிரன் விளக்குகிறார். எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பகை கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரமாக மிக சிறப்பான முறையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க சந்திரன். எனவே எண்ணிய காரியங்களை கார கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைந்திருக்கிறது. சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் சந்திரனிடமிருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனின் சப்தம பார்வை மிக வலுவாக கேதுவின் மீது பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, இதை செய்யலாமா வேண்டாமா என தடுமாற்றம் போன்ற அனைத்தையுமே விலக்கி மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரனின் சப்தம பார்வையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது குரு மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னதாக இந்த தருணம் முழுவதுமே அவர் மேசராசியில் தான் வீற்றிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கிரன் மிக சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது. இந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய தன்மை பெற்ற தவளையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே தவளை என்றால் இரண்டிலும் வாழக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கிறது. அப்படிதான் இந்த தவளைக்கும் அது போன்ற சக்தி உண்டு. இந்த தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் தவளை சுற்றி திரியக்கூடிய இடங்கள் அனைத்திலும் கடுமையான பனிப்பொழிவும் குளிரும் வாட்டி வதைக்க இந்த தவளை அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்கிறது. சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது. அந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகிறது அந்த தவளை. குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடத்தில் சற்று குளிர் கம்மியாக இருக்கிறது என்பதை உணருது. அதற்கு பிறகு அந்த பானையிலிருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ளது. எனவே வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்ஃபர்ட்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை விறகால் சூடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அந்த பானை குடம் சூடு ஏற ஏற அந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தின் தன்மையானது உணர ஆரம்பிக்கிறது. இருப்பினும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று அந்த குடத்தினுள்ளே தங்கிவிடுகிறது. முதலில் நன்றாக தான் இருந்தது. சற்று வெப்பமடையும் போது கூட இந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளை அந்த குடத்திற்குள்ளே இருந்தது. இப்படியே நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தின் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறது. அப்போது இந்த தவளை இதற்கு மேல் இந்த சூட்டை தாங்க முடியாது என்று வெளியில் சென்று விடலாம் என்று நினைக்கும் போது அதன் சக்தி முழுவதையும் இழந்து வெளியே தாவக்கூட முடியாத அளவிற்கு அந்த பானைக்குள்ளேயே மாட்டி அடைபட்டு கொள்கிறது. இதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் எனக்கு இந்த வேலைதான் வரும், இந்த வேலைதான் சௌகரியமாக இருக்கு, இதை விட்டு எனக்கு வேறு வேலையே தெரியாது என்று சில நேரங்களில் ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலையில் நாம் அகப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல, பல காரணங்களை கூட சொல்லலாம். கிரகநிலைகள் சரியில்லை, எனக்கு திறமை இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த தவறை உணர்கிறோம். ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன, அத்தனையும் தவறவிட்டது. அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் பல வாய்ப்புகளை தவற விட்டிருப்போம். ஆனால் இந்த தருணத்தில் நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன். நவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் மிக விரைவில் அவர் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். எனவே குருவினுடைய மாறுதல் மிக பெரிய அளவில் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் ராசியின் அதிபதியான சனி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல மடங்கு சிரமம் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குருவை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்புகளை அற்புதமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மிக விரைவில். ஆனால் அதற்கு முன்னதாக இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் வலுப்பெறுவது குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக ராகு, சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நிச்சயமாக விலக்கி விடுகிறார். ஏனென்றால் சுக்கிரன் அதீத பலம் பெற்று உச்சத்தில் பெற சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வெகுவாக குறைகிறது. அதைவிட முக்கியமான விஷயமாக பார்ப்பது சுக்கிரனின் சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிகிறது. அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் பல்வேறு வகையான தடைகளையும் சிரமங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. அத்தனையும் விளக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கேதுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம தோஷங்களும் விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது. எனவே பல்வேறு வகையான நன்மைகளும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகிறது என்பது கும்பராசிக்காரர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியாக தனவரவு அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் பல மடங்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. கலைத்துறையில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாகவும் தேர்தல் வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவை அனைத்தையும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது இதில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் தவிடுபடியாக்கி மக்கள் மத்தியில் செல்வாக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். இது கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் கல்வியில் பாதிப்பு இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியுடன் செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளை செய்வது பல சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக தேவை. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல மாறுதல் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் திருப்திகரமான ஒரு சூழ்நிலை எட்டப்படுவதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள், போராட்டங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக தொழில்துறையில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி புது அத்தியாயம் துவங்கும் ஒரு சிறந்த தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமையும் நேரமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை.